இப்போ இரண்டாவதாக நீங்கள் விளையாட வந்திருக்கிறீங்க. முதல்ல விளையாண்ட அந்த பள்ளி தோழிக்கு வந்து சரியான வாய்ப்பு அமையலை. நீங்கள் அதை திறம்பட பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். திரையை பாருங்க. முதல் வாய்ப்பு
நீலம்.
நீலம் வண்ணம்.
ஆ.
நீலம். பத்து மதிப்பெண்கள். எல்லாருக்கும் நம்பிக்கையை ஊட்டியிருப்பீர்கள் நீங்க. சரி, இரண்டாவது வாய்ப்பு. திரையை பாருங்க.
படம்.
படம்.
பட்டு.
பட்டு.
படை.
அது ரெண்டு எழுத்து தானே.
பட்டை.
பட்டை. அப்படியே நீட்டியாச்சு, பரவாயில்லையே. பட்டை. உம் அது என்ன சொல்னு பார்ப்போம். நீங்க சிரமப்பட்ட சொல் பன்றி தெரியும்ல?
தெரியுமே.
சரி, அடுத்த சொல்ல முயற்சி பண்ணலாமா இப்போ?
ஆமாய்யா.
அடுத்த சொல்
மரம்.
மரம்.
மலம்.
மலம்.
மதம்.
மதம்.
மகம்.
மகம்மா.
இல்லை.
உங்க பள்ளி அணியை கேட்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மனம்.
மனம்னு நினைக்கிறீங்களா? எங்க என்னன்னு பார்ப்போம். மனம். பரவாயில்ல, உங்க பள்ளி அணி நீங்க விட்டா கூட அவங்க பிடிச்சிருவாங்க போல இருக்கு.